மலையாள இயக்குனர் ஹனீஃப் அதேனியோட இயக்கத்தில் நிவின் பாலியோட நடிப்பில் கடந்த 2019ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் மைக்கேல். இந்த திரைப்படத்தில் மார்க்கோ அப்படின்ற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் உன்னிமுகுந்தன் அவர் நடிச்சிருப்பாரு. உன்னிமுகுந்தனுடைய அந்த மார்க்கோ கதாபாத்திரத்தை மட்டுமே தனியாக வச்சு ஒரு ஸ்டாண்டலோன் திரைப்படமாக மார்க்கோ படத்தை இயக்கியிருக்காரு அதே ஹனீஃப் அதேனி. தமிழில் இந்த திரைப்படம் இப்போ சமீபத்தில் வெளியாகி இருக்கு. அந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிரடிக்காரராக குடும்பத்துக்கு எதிராக நிகழக்கூடிய அநியாயங்களை அடிச்சு நொறுக்கி குடும்பத்தை ஒரு தூணாக இருந்து பாதுகாக்கிறாரு மார்க்கோவான உன்னி முகுந்தன். உடன் பிறந்த சகோதரர் இல்லை அப்படின்னாலுமே கூட தன்னை எடுத்து வளர்த்ததற்காக ஜார்ஜ், அதாவது சித்திகோட குடும்பத்துக்கு அவ்வளோ விசுவாசமாகவும் காவலாகவும் அவர் இருந்துட்டு இருக்காரு. ஜார்ஜினுடைய உடன் பிறந்தவர்களான விக்டர், நான்சி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே தன்னுடைய உடன் பிறந்தவர்களாக நினைச்சு அவங்களுக்கும் பாசத்தை காட்டுறாரு இந்த அதிரடிக்காரரான மார்க்கோ. விக்டர் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி இருக்கிறவர். அது மட்டும் இல்லாமல் பெர்ஃப்யூம்களோட காதலனா அவர் இருக்காரு. கர்ப்பமாக இருக்கக்கூடிய தன்னுடைய காதலி கூட இருக்கக்கூடிய விக்டரை வில்லன் டோனி, அதாவது ஜெகதீஷனுடைய மகன்கள் கொலை பண்ணிடுறாங்க. கொலையாளிகளை தேடி கண்டுபிடிச்சு மார்க்கோ பழி தீர்த்தாரா, விக்டரோட அந்த வாரிசை வில்லன் கேங்கள்ட்டேருந்து மீட்டாரா அப்படின்றத ரத்தம் தெறிக்க தெறிக்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த மாலிவுட் சினிமா தான் மார்க்கோ. படம் முழுக்க கோபக்காரராக ஆக்ரோஷமான டோனில் மிரட்டுறாரு உன்னிமுகுந்தன். இது மட்டுமல்ல, மிஷினை முடிச்சுட்டு மார்கோவாக மாஸ் நட போடுற காட்சிகளில் அட செமையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் தட்டை வைக்கிறாரு. எமோஷனல் காட்சிகளையும் உன்னிமுகுந்தனுடைய நடிப்பில் குறைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. கொடுத்த கதாபாத்திரத்தினுடைய கணத்தை புரிஞ்சு நடிப்பின் மூலம் அனல் பறக்க வச்சிருக்காரு நடிகர் சித்திக். அதுலேயும் ப்ரீ கிளைமேக்ஸ் காட்சியில் வெளிப்படக்கூடிய அந்த மேனரிசம், அந்த நடிப்பெல்லாம் அடிபொலி சேட்டா அப்படின்னு பார்க்குறவங்களும் சொல்ல வைக்குது. முக்கிய வில்லனா வரக்கூடிய நடிகர் ஜெகதீஷ் வெறுக்க வைக்கக்கூடிய அந்த நடிப்பை வில்லனா கொடுத்து முத்திரை பதிக்கிறாரு. மற்றொரு புறம் இவருடைய மகனாக வரக்கூடிய அபிமன்யு திலகன் டீசென்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. இதை தாண்டி ஜெகதீஷனுடைய வளர்ப்பு மகனாக வரக்கூடிய கபீர் துகன் சிங் அவர் தான் வந்து ஓவர் ஆக்டிங் கொடுத்து இந்த மொத்த படத்திலேயே சொதப்பியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். பெண் கதாபாத்திரங்களை அதிகமாக சேர்த்திருந்தாலும் அவங்களுக்கான பர்ஃபார்மன்ஸ் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் அந்த கதாபாத்திரங்களை மொத்த படத்துலையுமே நடிச்சிருக்காரு படத்தினுடைய டைரக்டர். படம் முழுக்க ரத்தம் தெறிக்க தெறிக்க பல ஸ்டென் காட்சிகளை சேர்த்து படத்துக்கான மாஸ் தருணங்களை கூட்டியிருக்காரு இயக்குனர். அது இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாஸ் விஷயங்கள் மட்டுமே முழுமையான படத்தை தாங்கி பிடிக்கும்னு அவர் நம்பினார் பார்த்தீங்களா, அதுதான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. மாஸ் காட்சிகள் மேலே நம்பிக்கை வச்ச அவர் அதை தாண்டி கொஞ்சம் கதை போகிற போக்கு, திரைக்கதை இதுலையும் கவனம் செலுத்தியிருக்கலாம். அதுவே நம்மளை பயங்கரமாக படத்தில் நிறைய இடங்களை சோதிச்சிருது. கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்கே இல்லாமல் அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த கதையும் தொடங்கும் புள்ளியும் மோதல் புள்ளியும் ஆக்ஷன் காட்சிகளை தாண்டி தனியாக என்னம்மா இது அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்குது. எடுத்துக்கிட்ட கதையுமே கூட நேர்த்தியான வடிவத்தில் கொடுக்காம லாஜிக் ஓட்டைகளை அங்கங்கே காற்றுல பறக்க விட்டுருக்காரு. கமர்ஷியல் படம் தானே, லாஜிக் எதுக்கு பார்க்கணும் அப்படின்றது இருந்தாலுமே கூட அதுக்குன்னு இவ்வளோவா அப்படின்ற மாதிரி இருக்கு. முதல் பாதியிலேயே, அதாவது இன்டர்வலுக்கு முன்னாடியான அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே கிட்டத்தட்ட படத்தோட முடிவை கொண்டு வந்துட்ட இயக்குனர் வீணாக அவ்வளோ பெரிய செகண்ட் ஹாஃப், அதாவது இரண்டாவது பாதியை எதுக்கு எடுத்தார் அப்படின்றது தெரியல கண்டிப்பாக. ஆனால் அந்த இரண்டாவது பாதி அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு போகி போகி பார்க்குறவங்களுக்கு சோர்வை உண்டு பண்ணிடுது. படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அதீத வன்முறை காட்சிகளும் இரண்டாவது பாதியில் ஒரு கட்டத்துக்கு மேலே சலிப்பை தான் ஏற்படுத்துது. வன்முறை காட்சிகள் அதிகமாக இருந்தால் தான் அது ஆக்ஷன் படம் அப்படின்ற அந்த தவறான ஃபார்முலாவை பின்பற்றி டஜன் கணக்கில் தேவையே இல்லாத வன்முறை காட்சிகளை அள்ளி கொட்டி இருக்காங்க. அது ஓரளவுக்கு மேலே திகட்ட வைக்கிறது மட்டும் இல்லாமல் அட போங்க அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்பையும் ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லாமல் டானுக்கு கையில் முத்தம் கொடுத்து மரியாதை தெரிவிக்கக்கூடிய அந்த பாஷா காலத்து பழைய புதஞ்சு போன விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து மறுபடியும் இந்த படத்தில் சேர்ந்து அங்கங்கே கொஞ்சம் தலைவரே இது கொஞ்சம் கிரிஞ்சா ஃபீல் ஆகலை அப்படின்னு மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருக்காரு. ஆனால் பறக்கக்கூடிய சண்டை காட்சிகளில் first point perspective, dolly zoom in and out அப்படின்னு சொல்லிட்டு கனலாக பறந்து பறந்து படம் பிடிச்சி ஈர்க்கிறாரு ஒளிப்பதிவாளர் சந்துரு செல்வராஜ். மாஸ் தன்மையை கூட்டுறதற்கு இவருடைய ஸ்டைலிஷ் ஃப்ரேம்களும் பெரும் பங்காற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில ஃப்ரேம்கள்லாம் உன்னிமுகுந்தனை பார்க்கறதுக்கு அவ்வளோ மாசாக இருக்குன்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒளிப்பதிவாளரோட அந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். படத்தினுடைய அத்தனை கதாபாத்திரங்களும் மாறி மாறி வெட்டி கொள்ளக்கூடிய சில அதீதமான வன்முறை காட்சிகளை எடிட்டர் ஷமீர் முகமது இறக்கமே பார்க்காம வெட்டி துண்டா வீசியிருக்கலாம். எடிட்டரா ஒரு சில இடங்கள்ல இதை பண்ணிருக்கலாமே அதை பண்ணிருக்கலாமே யோசிக்க வச்சிருக்காரு. கேஜிஎஃப் மாதிரியான மாஸ் மசாலா கமர்ஷியல் திரைப்படங்களை இப்போ வரைக்கும் மனசுக்கு நெருக்கமாக எப்போ பார்த்தாலும் கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த படத்தினுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ், அந்த ஸ்க்ரீன் பிளே அதெல்லாம் தாண்டி அந்த பிஜிஎம் அதுதான் பெரிய விஷயம். ஏன் இப்போ சம்மந்தமே இல்லாமல் இதை பற்றி பேசிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? அந்த படங்களுக்கு மியூசிக் பண்ண ரவி பஸ்ரூர் தான் இந்த திரைப்படத்துக்கும் மியூசிக் பண்ணியிருக்காரு. பின்னணி இசையில் ஒவ்வொரு காட்சியுமே உச்சத்தில் தூக்கி நிறுத்துறாரு இசையமைப்பாளரான ரவி பஸ்ரூர். அவருடைய மியூசிக் தான் படத்தினுடைய அந்த மாஸ் டெம்போவை பல மடங்கு ஏற்றி பார்க்கும் போதெல்லாம் அப்பா வெறி வருதுடா அப்படி அப்படின்ற மாதிரி இருக்க வைக்குது. அத்தனை ஆக்ஷன் காட்சிகளையும் ஸ்டென் மாஸ்டருடைய அவ்வளவு நேர்த்தியான உழைப்பை பார்க்க முடியுது. அது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கா அப்படின்னாலுமே கூட அவருடைய ஆக்ஷன் காட்சிகள் ஓரளவு பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. அதே ஆக்ஷன் காட்சிகளில் கதாபாத்திரங்களுக்கு யூஸ் பண்ணுற அந்த ரத்த ஒப்பனை இருக்கு இல்லையா, அந்த பிளட்டை வந்து மேலெலாம் தூவுறதுக்காக மேக்கப் யூஸ் பண்ணுவாங்களே, அது மட்டுமே கிட்டத்தட்ட லிட்டர் கணக்கில் வாங்கியிருப்பாங்க போல். ஓவர் டோசேஜ் எங்கே பார்த்தாலும் ரத்த ஆறா ஓடிக்கிட்டே கிடக்கு. ஆக்ஷன் காட்சிகளில் கவனம் செலுத்திய இயக்குனர் கதையிலையுமே கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தார் அப்படின்னா இந்த மார்க்கோ ஒரு ஓஜி டானா இப்படி காலத்துக்கும் நிற்கிற ஒரு டானா ஆயிருப்பார். இப்போ எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்கார், அதை தாண்டி பெருசாக மனசில் நிற்கல அப்படின்றது தான் உண்மை. சமீபத்தில் ராவான இதே மாதிரி ரத்தம் தெறிக்கக்கூடிய ஆக்ஷன் திரைப்படங்கள் நிறையவே வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நிறைய வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு. ஹிந்தியில் சமீபத்தில் கூட கில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் எடுத்திருந்தாங்க. ஹிந்தியில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் பல மொழிகளையும் டப் செய்யப்பட்டு பல்வேறு ரசிகர்களையும் வந்து கவர்ந்து அந்த படம் ஒரு மிகப்பெரிய ரீச் அடைஞ்சது. அந்த படமும் ஒரு நார்மல் ரிவெஞ்ச் டிராமா தான். ஓடுற ட்ரெயினில் தான் அந்த மொத்த படமுமே நடக்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க. அதீத வன்முறை, ரத்தம் தெறிக்கிற காட்சிகள், ராவான ஆக்ஷன் சீன்கள் இதெல்லாம் இருக்கிறது பிரச்சனை இல்லை. அதுக்கு பின்னாடி அடர்த்தியான ஒரு எமோஷன் இருக்கணும் அப்படின்றதான் இங்கே விஷயமே. கில் படத்துலையுமே ரத்தம் தெறிக்கக்கூடிய மோசமான கொலை பண்ணுற காட்சிகள், வன்முறை சண்டை காட்சிகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த ஹீரோவோட எமோஷனை நம்ம ஆடியன்ஸ் கனெக்ட் பண்ணிக்கிட்டதுனால தான் அவங்க ஒவ்வொருத்தரையும் அவர் போட்டு அடிக்கும் போது அப்படி தான் அடி மிதி குத்து அப்படின்ற மாதிரி ஒரு எமோஷன் இங்கே இருக்கும். இங்கே சீட்டில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் துள்ளி குதிப்பாங்க. ஸோ அந்த எமோஷன் இந்த மார்கோ திரைப்படத்தில் கொஞ்சம் மிஸ்ஸிங் அப்படின்றதுனாலேயே ஒரு ஆக்ஷன் படமாக இருக்குதே தவிர ஒரு படமாக நேர்த்தியாக நிறைய இடங்களில் ஈர்க்க தவறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆக்ஷன் பட ரசிகராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்க்குற அளவுக்கு ஒரு ஒர்த்தான டிசர்விங்கான திரைப்படம் தான் இந்த மார்கோ. கண்டிப்பாக அவங்களை ஆக்ஷன் காட்சிகளில் இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. படமாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு சில இடங்களில் நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த மார்க்கோ திரைப்படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த படத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன, ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம South Stage YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் அழுத்திடுங்க.